எதற்காக இந்த ஆளுக்கு சேர்ந்து பாடுபட வேண்டும் என்று கேட்கிறேன்.
அந்த பொம்பளையும் வெக்கம் கட்டு அங்கேயே இருக்குது கட்சியில.
ஆமாம்.
வந்து 600 700 வருஷமாக இங்கேயே இருக்கான், அவன் வந்து தமிழே சிந்திக்கிறான், தமிழே எழுதுறான், தமிழே பேசுகிறான், எல்லாம் தமிழே பண்ணுறான், அவனே சீமான் வந்து வெளியே போக சொல்கிறார் அப்படின்னு சொல்லி தற்குறித்தனமாக வந்து பேசியிருக்காரு. அதாவது இது ஆரிய அடிமையா ராஜராஜ சோழன் காலத்தில் அந்த தமிழ பிராமண அடிமைம்பாங்க. இந்த ஆள் வந்து சேரன் செங்குட்டன் காலத்திலிருந்து நம்ம 2000 வருஷமாகவே அடிமை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் இந்த பழக்கருப்பையா அப்படிங்கிற தற்குறி வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ முக்தார் அப்படிங்கிற மானங்கட்டவன் அக்கா காளியம்மாள் ரொம்ப கொச்சையாக ரொம்ப அசிங்கமாக ரொம்ப ஆபாசமாக வந்து பேசுகிறான். அந்த பொம்பளை இந்த பொம்பளைன்னு சொல்லி அக்கா காளியம்மாளை வந்து பேசுகிறான். அக்கா காளியம்மாள் வந்து வெக்கங்கெட்டு போய் தான் நாம் தமிழர் கட்சியில் வந்து அந்த பொம்பளை இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்தெறிஞ்சு பேசுகிறான், அநாரியமாக வந்து பேசுகிறான். இதே பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கேன், நான் வந்து இப்போ முத்தாரை பார்த்து சொல்கிறேன், முத்தார் வீட்டில் இருக்க முத்தாருடைய மனைவி வந்து மானங்கெட்டு போய் தான் இருக்காங்க. அதாவது முத்தார் மனைவி அப்படிங்கிற பொம்பளை முத்தார் வந்து இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிறான்ல, அடுத்த வீட்டில் பெண்களோட அந்த அந்தரங்கத்தை பற்றி பேசுகிறான்ல, அப்போ இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு முத்தார் வீட்டில் இருக்கிற முத்தார் வீட்டுடைய முத்தாருடைய மனைவி இருக்காங்களா, மனைவி அப்படிங்கிற பொம்பளை வந்து ரொம்ப மானங்கட்ட போய் ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் பதிலுக்கு வந்து திருப்பி கேட்டால் எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குமோ கேட்டேன்னு சொல்லி வச்சுங்க. ஏன்னா வந்து அக்கா காளிமான் அவர்கள் ரொம்ப கேவலமாக ரொம்ப ஆபாசமாக பேசுகிறான், அண்ணன் சீமான் அவர்களை வந்து பொறுக்கின்னு பேசுகிறான், அந்த ஆள்லாம் என்ன ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை வாடா போடா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வாப்போன்னு சொல்லி பேசுகிறான். இப்போ அக்கா காளியம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக வந்து அந்த பொம்பளை மானங்கெட்டு போய் இருக்குது, வெக்கங்கெட்டு போய் அதே கட்சியில் இருக்குது, அவர் வந்து பிசுறுங்கிறாரு மசுருங்கிறாரு, அதெல்லாம் இது பண்ணிட்டு அதே கட்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் பேசுகிறான். நம்ம பதிலுக்கு வந்து முத்தாருடைய மனைவி அந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. அதாவது நேற்றுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வந்து வெளியே வருது, அது இன்னைக்கு தான் வந்து வரும்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழக்கருப்பையா அப்படிங்கிற 1ஆம் நம்பர் ஒரு தற்குறி, அவன் அந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சீமான் மேலே வன்மாங்க, அதனால ஒரு தற்குறித்தனமாக வந்து பேசியிருக்கான். அதாவது தமிழர்கள் வந்து ஆரியன்ட்டை வந்து அடிமையாக இருந்தாங்களாம், அதை காப்பாற்றின வந்து ஈவேரா பெரியார் அப்படின்னு சொல்லி உருட்டுறாப்புல, அதுக்கு உண்டான பதிலும் கொடுப்பான். அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் வந்து இங்கே இவன் ரெட்டி, இவன் நாயுடு, இவன் வந்து தெலுங்கு, மலையாளி, கன்னடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அது வந்து சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் 20% ஓட்டு வந்து போயிடும், அதை சொல்கிறதுக்கு நீ யாரா வந்து தமிழ் படித்து தமிழ் இதாகி அவன் தமிழனாவே வாழ்கிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கேட்குறான். இந்த ஆள் தான் வந்து தன் கட்சி பெண்களே வந்து சீமான் பிசுருங்கிறாரு மசுருங்கிறாரு, அதெல்லாம் என்ன இது அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் என்ன தலைமைக்கான பண்பு? பேரறிஞர் ராஜாஜி அண்ணா பெரியார் இருந்த இடத்துல இப்போ சீமான்லாம் தலைவராக வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பழக்கருப்பையா அப்படிங்கிற ஒரு வெக்கங்கெட்டவர், ஒரு தற்குறி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த தற்குறி அப்படின்னு சொல்லி இந்த பழக்கருப்பையா அவர் சொன்னதை அப்படியே படிக்கிறேன். சேரன் செங்குட்டன் அப்படிங்கிற தமிழ் மன்னர் இருந்தானாமா, அவன் வந்து ஒரு பிராமண அடிமையாமா, மாடல் மடையோன் அப்படிங்கிற பார்ப்பனன் பேசுகிறத அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தலை வழங்கி சேரன் செங்குட்டன் வந்து கேட்டுக்குவாராமா. போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மாடல் மறையோன் அப்படிங்கிற பறையர் சொன்னால் அவன் சொல்வதை அப்படியே கேட்டு இவர் வந்து தலை வழங்கி வந்து பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டன் வந்து ஏற்றுக்கொள்வாராம். உயர்ந்தவன் ஆரியன் என்ற கருத்தை வந்து அதிகாரத்தை இந்த தமிழை வந்து ஏற்றுக்கொண்டான்.
அதே நிலை தான் வந்து அடுத்தடுத்து பிராமணர்கள் வந்து தொடர்ந்து ஆட்சியிலே இருந்தாங்க. அந்த பிராமணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியன், அவன் உயர்ந்தவன் அப்படிங்கிற தத்துவத்தை தமிழை ஏற்றுக்கொண்டு இப்போ ஆரியன்ட்ட வந்து நம்ம பிராமணர்கள்ட்ட வந்து தமிழர்கள் வந்து அடிமையாக இருந்தாங்க. அதை மீட்டவர் தான் ஈவேரா பெரியார் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி தான் நாயக்கர் தான் வந்து தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்க பிராமணர்கிட்ட, ராமசாமி நாயக்கர் தான் வந்து விடுதலை பண்ணார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசுகிறானே. அது இடையில ஒரு வரலாறை விட்டுறாரு இந்த தற்குறி பழக்கருப்பையா அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வந்து 700 வருஷம் விஜயநகர பேரரசு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? தமிழர்கள் என்ன கொஞ்சம் குழாவிட்டு இருந்துச்சா? தமிழர்களை அவங்க தானே உட்காந்து அடிமைப்படுத்தி இருந்தாங்க. விஜயநகர பேரரசு வந்துட்டு இங்கே திருமலை நாயக்கன், விஸ்வநாயக்கன் அப்படின்னு சொல்லி 72 பாளையமாக பிரித்து தமிழ்நாட்டை வந்து கூறு போட்டு தஞ்சை, செஞ்சி அப்படின்னு சொல்லி பல இடத்துல அவங்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தமிழர்களை அவங்களும் ஒடுக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்போ அந்த வரலாறு நம்ம பேசித்தானே ஆகணும். இப்போ இந்த ஆள் வந்து சொல்கிறாரு தமிழர்கள் வந்து ஆரிய அடிமைன்னு சொல்லி, தமிழர் ஆரிய அடிமையா இல்லை விஜயநகர பேரரசு வந்து ஆரிய அடிமையா? ராஜராஜ சோழன் காலத்தில் அந்த தமிழ பிராமண அடிமைம்பாங்க. இந்த ஆள் வந்து சேரன் செங்குட்டன் காலத்திலிருந்து நம்ம 2000 வருஷமாகவே அடிமை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் இந்த பழக்கருப்பையா அப்படிங்கிற தற்குறி வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து பழனி கோயிலில் பண்டாரங்கள் பூசாரியாக இருக்கும்போது அங்கே ராமப்பையன் அப்படிங்கிற திருமலை நாயக்கனுடைய படைத்தளபதியாக இருந்த தெலுங்கு பிராமணர் வந்து அங்கே தெலுங்கு பிராமணர்களை வந்து உள்ளே விட்டாரே, பூசாரியாக வந்து வச்சாரே, அதுக்கு பேர் என்ன? அதையே நீங்கள் வந்து மறைக்கிறீங்க. தமிழ்நாடு இவ்வளோ தூரம் சீர்கெட்டு போயிருக்கிறதுக்கு காரணம் ஒரு பக்கம் பிராமணர் அப்படின்னா அந்த பிராமணர் அடிமையாக உச்சத்தில் இருந்தது இந்த விஜயநகர வடுக குரூப் தான். அந்த வடுக குரூப் பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க மிஸ்டர் கரு பழனியப்பன்? உங்களுக்கு வந்து என்ன தற்குறியா நீங்கள்? அந்த தற்கூரியாக இருந்துக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இங்கே பிராமணர் மட்டுமே தமிழர்களை ஒடுக்குன மாதிரி இங்கிருந்து தானே ஒடுக்கிட்டு இருந்தீங்க 700 வருஷமாக. அதான் நாங்கள் வந்து சொல்கிறோம். அதை சொல்லாமல் தற்குறித்தனமாக வந்து ஆனால் சீமானை பேச வந்துட்டார் இந்த தற்குறி பழக்கருப்பையா. அப்புறம் வந்து சொல்கிறாரு அவனை வந்து நாயுடு, இவன் வந்து ரெட்டி, இவன் வந்து தெலுங்கு, இவன் வந்து கன்னடா, இவன் வந்து மலையாளி அப்படின்னு சொல்லுவார் சீமானு. அப்படி வந்து எப்படி சொல்லலாம்? அவன் வந்து 600 700 வருஷமாக இங்கேயே இருக்கான். அவன் வந்து தமிழே சிந்திக்கிறான், தமிழே எழுதுறான், தமிழே பேசுகிறான், எல்லாம் தமிழே பண்ணுறான். அவனே சீமான் வந்து வெளியே போக சொல்கிறார் அப்படின்னு சொல்லி தற்குறித்தனமாக வந்து பேசியிருக்காரு. அதாவது இது வந்து தமிழ்நாடு, தமிழ்நாட்டை ஒரு தமிழே ஆளணும்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தா எங்களை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்க பூராமே பிறமொழியாக இருக்காங்க. ஒரு பக்கம் எம்ஜிஆர் வந்து மலையாளியாக இருக்கார், கருணாநிதி தெலுங்கராக இருக்கார், அப்புறம் ஜெயலலிதா வந்து கன்னடாராக இருக்காங்க, இப்படி இருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டை ஒரு தமிழ் ஆளணும்னு சொல்லி கேட்கும்போது இங்கே என்ன வந்துட்டு உனக்கு வந்து அது என்ன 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 ஒரு அது என்ன மாதிரியான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போது 700 வருஷமாக தெலுங்கர் இருக்காங்க, கன்னடர் மலையாளி இருக்காங்க, அவங்கள சீமான் வந்து பிறமொழியாளர்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஆள் சொல்கிறான். இந்த ஆள் வந்து இப்போ தற்கூரி பழக்கருப்பையை வந்து சொல்கிறாரு. அப்போ பிராமணன் வந்து 3000 4000 ஆண்டு, சில பேர் 5000 வருஷம் கூட ஆச்சு பிராமணன் வந்து அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் அவரையும் எதுக்கு அவனையும் நீங்கள் எதுக்குறீங்க? அப்போ ஏன்டா உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்கள வந்து எதிர்த்து சண்டை போடுறது இயல்பு. அதே மாதிரி இப்போ அதிகாரத்தில் இருக்கிறது பிறமொழியாளர் இருக்கிறாங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டை, அதனால எதிர்க்கிறோம். அது என்னமோ ஒரு பெரிய குத்தம் போலவும் இவர் வந்து விஜய்கிட்ட வேற சொன்னாரா, இந்த மாதிரி சீமாண்டை மட்டும் சேர்ந்துடாதீங்க, 20% பிறமொழியாளர் ஓட்டு வந்து உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொன்னாராம். வெக்கங்கெட்டவனே, சீமானோட அரசியல் வந்து எல்லா உயிர்களுக்குமான அரசியல். அதில் வந்து தெலுங்கர் வாழலாம், மலையாளி எல்லாமே அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, சிஎம் தலைமை இப்போ வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தமிழன்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு பிரச்சனை. அதனால தான் இங்கே பிரச்சனை ஏற்படுது. காவேரியில் எங்களுக்கு தண்ணி வாங்க முடியல, முல்லை பெரியார் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இங்கிட்டு பாலார் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எதுவுமே ஸ்டாண்டு சரியாக இல்லாமல் இவங்க எல்லாமே திருட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதனால தமிழை வந்து தலைமையில் வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஏதோ தெலுங்கர் வாழக்கூடாது, மலையாளி வாழக்கூடாது, கன்னடர் வாழக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சீமான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் தற்குறித்தனமாக பேசுறியே. 700 வருஷம் இருந்தவனா திடீர்னு வந்தோடனே நீ அப்படியே ஆந்திரா போயிருன்னு சொல்கிறதுக்கு இது என்ன அப்படியா சொல்கிறார்? அப்படி சொல்ல முடியுமா? அது சொல்கிறது அபத்தம். அப்படியெல்லாம் யாருமே சொல்ல கிடையாது. அவங்க இங்கே தான் இருக்கணும், அவங்க இங்கே தான் இருக்கணும், எல்லாம் பண்ணணும், அவங்க படிக்கிறது வேலை பார்க்குறது எல்லாம் பார்த்துக்கணும். ஆனால் அதிகாரத்தில் வந்து நாங்கள் தான் இருப்போம். இப்போது தெலுங்கு அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8-9 பேர் இருக்காங்க. 40ல் 8-9 பேர் இருக்காங்க. உதயநிதி ஆரம்பிச்சு, ஸ்டாலின் ஆரம்பிச்சு, ஏவா வேலு ஆரம்பிச்சு, இவர் நம்ம ரெட்டியார் மாநாட்டிலலாம் கலந்துக்கு வரல, KKSSR, KNR. அப்போ இவங்கெல்லாம் அதிகாரத்தில் எப்படி வந்தாங்க? தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி வராங்க? இதே ஒரு தமிழன் போய் கேரளாவில், மலையாளியில், இதில் ஆந்திராவில், கர்நாடகாவில் ஆக முடியுமா? முடியாது. அவங்க தெளிவாக இருக்காங்க. அப்போ தமிழன் தனக்கான உரிமையை கேட்கும்போது தற்குறித்தனமாக வந்து உட்காந்துட்டு சீமான் வந்து என்ன ஏதோ ஒன்று சொல்கிறான். இந்த தற்குறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் பேசுகிற விஜய்கிட்ட சொன்னார் அந்த மாதிரி 20% இதை வந்து சீமான் வெறுப்பில் வச்சுருக்காரு, அவரோட மட்டும் சேர்ந்துறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஆளோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பைத்தியக்கார பையன் மாதிரி பேசுகிறதா இந்த ஆளோட நோக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது ராஜாஜி வந்து இவருக்கு பெரிய தலைவனா, ராஜாஜி தான் பார்ப்பன பிராமண குரூப்பு, அவர் வந்து இவருக்கு பேரறிஞரா. அண்ணா பேசுகிறத கருத்துக்களை கேட்டு, பெரியார் பேசுகிற கருத்துக்களை கேட்டு, சீமான போன்ற கீழே இருக்கவங்களாம் தலைவராகி அவங்க சொல்கிற கருத்தெல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிறாரு. ஆமாடா, உங்களுக்கு தமிழை எவனாவது ஒருத்தன் கருத்து சொன்னான்னா உங்களுக்கு வந்து வயிறு எரியும். தமிழை எவனாவது தமிழனுக்கு வந்து தலைமை தாங்கிட்டான் அப்படின்னா உங்களுக்கு வந்து வயிறு எரியும். வயிறு எரிஞ்சே சாங்கடா. பேட்டி கொடுத்து ரெண்டு பேரும் இந்த முத்தார் அப்படிங்கிற அந்த மானங்கட்டான் வந்து பேட்டி எடுக்கும்போது அண்ணனை பற்றி ரொம்ப கொச்சையாக ரொம்ப ஆபாசமாக போகிற போக்கில் வந்து இஷ்டத்துக்கு பேசுகிறேன். அதனால தான் ஃபஸ்ட்டே பேசியிருப்பேன். அதுக்கு மேலே நம்ம பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா நாரி பேர் முத்தார் அப்படிங்கிற அந்த மாமா பையில வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பண்ண தேவையில்லைங்க, பதிலடியே கொடுத்துட்டு போயிடலாம், பேசி முடிச்சு விட்ருவோம். அதாவது அவன் என்ன பாசையில் பேசுகிறானோ அதே பாசையில் பேசிடலாம். இப்போ காளியம்மாளை பற்றி பேசினான் அப்படின்னா திருப்பி பதிலுக்கு என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்து திருப்பி அவனுடைய மனைவியை பற்றி பேசிடுவோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வருவாங்க, ஐயோ முத்தாருடைய மனைவியை பற்றி பேசலாமா, முத்தாருடைய மனைவியை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லி, அப்போ காளியம்மாளை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பாயிண்ட்டை வச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்து அடங்குவாங்க. இனிமேட்டு அவன் எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை தான் வந்து நம்மளும் எடுக்கணும். நம்மளும் நாகரிகமாக அரசியல் பேசிக்கிட்டு சரிங்க அவங்க பேசிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு பேசுனீங்க, தமிழர் அறம் இப்போ கொடுத்தா திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழரோட அறமே. அதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஒருத்தன் வந்து போகிற போக்கில் வந்து அந்த பொம்பளை இப்பெல்லாம் எப்படி நாம் தமிழர் கட்சியில் இருக்குன்னு கேட்பான். அப்போ நம்ம வந்து பொத்திட்டு போகணுமா? கிடையாது. அவனுக்கு வந்து திருப்பி அதே கோணத்தை தான் பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.